நிலவொன்று கண்டேன் பகுதி 14. பிரியா, லாவண்யா மற்றும் ஒரு சில தோழிகள் வாசலிலேயே காத்திருந்தனர். நந்தினியும் உமாவும் பைக்கில் வந்து இறங்கினார்கள். லாவண்யா மிகவும் படபடப்புடன் காணப்பட்டாள். என்னாச்சு நந்தினி, திடீர்னு வண்டி எடுத்துகிட்டு எங்கே போனீங்க? அதற்குள் உமா, அம்மா பக்கத்தில் டோல்கேட் வரைக்கும் வந்திருந்தாங்க, அதான் போய் ரெண்டு பேரும் பார்த்துட்டு வரோம். சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. லாவண்யா ஒரே பதட்டமாயிட்டா. பிரியா கூறினாள். ஏன் என்னாச்சு? இல்லையே, லஞ்சுக்குள்ளே வந்துடுறேன்னு சொல்லிட்டு தானே நாங்கள் ரெண்டு பேரும் போனோம். லாவண்யா மெதுவாக உமாவிடம் சென்று, உண்மையை சொல்லுங்கள், ரெண்டு பேரும் எங்கே போயிட்டு வரீங்க? பிரபாகரை பார்த்துட்டு வரோம், போதுமா? எங்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. சொல்லியிருந்தீன்னா நானும் கூட வந்திருப்பேனே. லாவண்யா இப்படி சொன்னவுடன் நந்தினி, இல்லை பரவாயில்ல, உங்களுக்கு எதுக்கு சிரமம், அதான் நாங்களே போயிட்டு வந்தோம். அப்புறம் கல்யாணத்துக்கு வர சொல்லி பத்திரிக்கை கொடுத்துட்டானா? லாவண்யா, என்ன சொல்கிறீங்க? பதட்டமாகி போனாள் நந்தினி. இல்லை, கல்யாணத்துக்கு வர சொல்லி உங்கள் ரெண்டு பேருக்கும் பத்திரிக்கை கொடுத்துட்டானான்னு கேட்டேன். அதற்குள் உமா, லாவண்யா, இது நந்தினி பிரபாகர் சம்பந்தப்பட்ட தனிப்பட்ட வாழ்க்கை. உங்களுக்கு பிரபாகர் ஜஸ்ட் ஒர்க்கர், அவ்வளவுதான். ஆனால் நந்தினிக்கு அப்படி இல்லை, அவளுக்கு லைஃப் பார்ட்னர். ஒர்க்கர் மாறலாம், லைஃப் பார்ட்னர் மாறக்கூடாது என்று படபடவென்று உமா சொல்ல, அதற்குள் நந்தினி உமாவிடம், ஏய், எதுக்கு தேவையில்லாமல் எதையோ பேசிகிட்ருக்க? பரவாயில்ல நந்தினி, உமா பேசட்டும் விடு. அவள் உனக்கு சப்போர்ட் பண்ணி தானே பேசுகிறா, பேசட்டும். என்ன சொன்ன? ஒர்க்கர் மாறலாம், பார்ட்னர் மாறக்கூடாது. அப்படி எதுவும் சட்டம் இல்லையே உமா. தாராளமாக மாறலாம், கல்யாணம் பண்ணதுக்கு பிறகு கூட மாறலாம். நந்தினி அதிர்ச்சி அடைந்து லாவண்யாவை பார்த்தாள். அப்போது அங்கிருந்த ஓரிரு தோழிகள் பிரியாவிடம் கையை அசைத்துவிட்டு நைஸாக அங்கிருந்து நழுவினர். ஆமாம் நந்தினி, ஜஸ்ட் ஒர்க்கர்னு சொல்கிற ஒர்க்கரை பார்ட்னராக மாற்றிக்கிறதுக்கே எனக்கு ரொம்ப ஈஸி. அப்போது நந்தினி லாவண்யாவிடம் ஏதோ சொல்ல வர, அதற்குள்ளுமா, ஏய் பணக்காரி, உன் பணம் உன்னோடு இருக்கட்டும், அந்த பணத்தினால் எதையுமே விலைக்கு வாங்க முடியும்னு நினைக்காத. பணத்தினால தான் எதையும் வாங்க முடியும், இதை நீயும் மறுக்காத என்று அழுத்தம் திருத்தமாக லாவண்யா சொல்ல, பணத்தினால் வாங்க முடியாது எவ்வளோ இருக்குது தெரியுமா உனக்கு? இருக்கட்டும், எவ்வளோ வேணாலும் இருக்கட்டும், ஆனால் பிரபாகரை நான் பணத்தால் வாங்க முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது லாவண்யா கூற, அப்போது உமா நந்தினியிடம், ஏய் வாடி போகலாம், இதுக்கப்புறம் இவகிட்ட பேசிகிட்டு இருக்கிறது வேஸ்ட்டு. கையை தட்டு சொடக்கு போட்டு லாவண்யா கூப்பிட்டா. என்ன என்பது போல் திரும்பினாள் உமா. இது வரைக்கும் அவனை உன் ஃப்ரெண்டு நந்தினிக்கு விட்டு கொடுக்கலான்னு தான் நினச்சேன். ஆனால் இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் என்கிட்ட நடந்த விதம் இருக்குல்ல, அவனை இனிமே விடவே கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். அப்போது நந்தினி ஏதோ சொல்ல வாய் எடுக்க இடைமறித்த உமா, லாவண்யா, வீணா உன் வாழ்க்கையை கெடுத்துக்காத. எங்கேயாவது அத்தை பையன் மாமன் பையன் மாடு மேய்ச்சிக்கிட்டு இருப்பான். அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு லைஃப்பில் செட்டில் ஆகிடு. நந்தினி கிட்ட போட்டி போட்டு முட்டிக்கால் வலி எடுத்து கிடைக்காத, கிளம்பு என்று சொல்லிவிட்டு நந்தினி உமாவை அழைத்து கொண்டு அங்கிருந்து நகர லாவண்யா உடனே பிரபாகருக்கு கோபமாக ஃபோன் செய்தான். ஹலோ பிரபா, எங்கே இருக்கீங்க? இங்கே தான் மேடம் சைட்டில் இருக்கேன். பரவாயில்ல, இங்கே ஒரு சின்ன பிரச்சனை, கொஞ்சம் வந்துட்டு போக முடியுமா? என்னாச்சு? ரொம்ப அவசரம், நேரில் வாங்க சொல்கிறேன். 5 நிமிஷத்தில் வர்றேன். எந்த இடத்துல இருக்கீங்க? இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்க? இப்போ நான் எக்ஸாக்டாக சமயபுரம் பக்கத்தில் இருக்கேன். லாவண்யா, நான் பிரியா வீட்டில் இருக்கேன் என்றாள். வந்துடுங்க. பிரியா வீடு தெரியும்ல? தெரியும், அங்கே வந்துடுறேன். லாவண்யா பிரபாகரிடம் பேசிவிட்டு பதட்டமாக இருக்க பிரியா அவளை ஆசுவாசப்படுத்தினாள். ஏ லாவண்யா, அமைதியாரு. எதுக்கு நீ நந்தினிக்கிட்ட இப்படிலாம் பேசுகிற? ஏ பிரியா, உனக்கு ஒன்றும் தெரியாது, அமைதியாரு. அவகிட்ட இப்படி பேசின, அவள் தான் அவனை டீப்பாக லவ் பண்ணுறான்னு உனக்கு தெரியும்ல. நீ எதுக்கு அவளை தேவையில்லாமல் மனசை முறிச்சு அனுப்புகிற? இதில் உனக்கு என்ன லாபம்? எங்கிட்டே விளையாடுறா. ஏய் என்ன உங்ககிட்டே விளையாடுறான்னா எனக்கு ஒன்றும் புரியல. சுற்றி வளைச்சி பணங்கிற மோட்டிவேஷனில் கொண்டு வந்து நிறுத்தாத லாவண்யா, அது ரொம்ப தப்பு என்றாள் பிரியா. என்ன தப்பு? வாழ்க்கைங்கிறதே ஒரு கேம் ஷோ. யார் கூட வேணாலும் அந்த கேமை விளையாடலாம். எனக்கு அவன் கூட விளையாடணும்னு தோணுது, விளையாட போகிறேன். நந்தினிக்கு அவன் கூட விளையாடணும்னு தோணுச்சுன்னா விளையாண்டு பார்க்க சொல்லு. யாருக்கு கொடுத்து வச்சிருக்கோ அவன் கூட அவன் விளையாடட்டும், ஓகே? லாவண்யா சொல்ல சொல்ல பிரியா அதிர்ச்சியுடன் பார்த்தாள். என்ன லாவண்யா இப்படியெல்லாம் பேசுகிற? இப்படிலாம் நான் பேசுனதே இல்லையே இது வரைக்கும். பின்ன நேற்று வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்த இறையை இன்றைக்கி வந்து ஒருத்தி எங்கிட்ட இருந்து பறிச்சிட்டு தூக்கிட்டு போகிறதுக்கு நான் ஒன்றும் இவ கிடையாது, விடமாட்டேன். ஏண்டி நீ பிரபாவை லவ் பண்ணியிருந்தீன்னா சரின்னு சொல்லலாம். நீ எங்கடி காத்துக்கிட்டு இருந்த? எதை எதை சொல்லிகிட்டு இருக்க? நான் ஒன்றும் எதை எதையே சொல்லலடி, மனசில் உள்ளதை அப்படியே சொல்கிறேன். இவ்வளவு நாளாக எலியும் பூனையும் மாதிரி அடிச்சிட்டு இருந்தீங்க. திடீர்னு நேத்தி ஒருத்தி லவ் பண்ணுறேன்னு சொன்ன உடனே உனக்கு இவ்வளவு சீன் போடுற நீ லாவண்யா, என்ன நீ? ஏய், அது உள்ளுக்குள்ளேயே இருக்கிற ஃபீலிங் எப்போ வேணாலும் வெளியில் வரும். ஆமாம், நீ சொல்கிறது உண்மைதான். நேற்று வரைக்கும் ஃபீலிங் இல்லாமல் கூட இருந்திருக்கலாம். இன்றைக்கி வேறு ஒருத்தி போட்டிக்கு இருக்கிறான்னு தெரிஞ்ச உடனே எனக்கு கோபம் வருது. இது வரைக்கும் எவ்வளோ இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஒருத்தி இருக்கிறான்னு தெரிஞ்சதும் கோபம் வரதானே செய்யும்.
அன்னைக்கு அந்த காலேஜ் காம்படிஷன்லேயே நந்தினி ஓப்பன் பண்ண அப்போவே நீ சொல்லியிருக்கலாமேடி. சொல்லியிருக்கலாம் தான், ஆனால் அப்போ எனக்கு அதில் உடன்பாடு இல்லையே. ஏன்னா அப்போ எனக்கு போட்டின்னு ஒருத்தி வரலையே. போட்டின்னு ஒருத்தி வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரியுது நான் என்ன பண்ண முடியும் சொல்லு. சரி, இந்த நந்தினியும் பிரபாவும் ஏதோ முக்கொம்பு கல்லணைன்னு ஒன்றா சேர்ந்து சுற்றிக்கிட்டு இருக்கிறதா எங்கள் உமா சொன்னாலே, அது அப்பட்டமான பொய். ஏன்னா எனக்கு தெரியும், அன்னையிலேருந்து நான் ரொம்ப க்ளோஸாக அவனை வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன். அது இந்த உமா இருக்காளே, அவளே கிரியேட் பண்ணுறா, எல்லாமே எனக்கு தெரியும். சரி, எல்லாத்துக்கும் முடிவு கட்டணுன்னு தானே இப்போ இப்படி பண்ணுறேன். லாவண்யா சொல்லி முடித்த பொழுது பிரபாகரன் அங்கே பைக்கில் வேகமாக வந்து சேர்ந்தான். பிரியா ஏதோ சொல்ல வாயெடுக்க லாவண்யா அவளை கையசைத்து, பிரபா, என் கார் ஏதோ ப்ராப்ளம்னு நினைக்கிறேன், ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது, என்னை வீட்டில் ட்ராப் பண்ணிவிட. ஒரு 5 நிமிஷம் இருங்க, நான் மெக்கானிக்கை கூப்பிட்டு வந்துட்டுமா என்று பிரபாகர் கேட்க, பரவாயில்ல பரவாயில்ல, கார் இங்கேயே நிற்கட்டும். பிரியா அவளுக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு மெக்கானிக்கை சொல்லியிருக்கா, அவன் நாளைக்கு வந்து ரிப்பேர் பண்ணி கொடுத்துருவான். இல்லை லாவண்யா, நான் ட்ரை பண்ணுறேன். பிரபா, எனக்கு ஏற்கனவே தலைவலி, தயவு செஞ்சு என்னை வீட்டில் விட்டுருங்க. லாவண்யா சொன்னவுடன் சரி வாங்க போகலாம். உடனே வண்டியில் ஏறி அமர்ந்து கொண்டாள். பைக் ஸ்டார்ட் ஆக சட்டென திரும்பி பிரியாவை நோக்கி லேசாக கண் சிமிட்டினாள். பிரியா அதிர்ச்சியாக அங்கு நடப்பவர்களெல்லாம் பார்த்து கொண்டிருந்தாள். நிலா காணும் நேரம் தொடரும். பகுதி 15.